திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், பக்தர்கள் பிற பகுதியின் வழியாக செல்லாதவாறு தடுப்புகள் ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
வழக்கமாக அனுமதிக்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்படவில்லை. தீபம் ஏற்றுகின்ற பாதைகளானது கொஞ்சம் மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இரண்டு பாதைகள் இருக்கின்றது. அதில் ஒரு பாதை உறுதியாக இருக்கின்ற காரணத்தில் அந்த பாதையில் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே இந்த ஆண்டு பக்தர்கள் சுற்றி இருக்கின்ற எந்த பகுதிகளிலும் மலையின் மீது ஏற வேண்டாம் என அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது.
மரபுப்படி தீபம் ஏற்றக்கூடிய பர்வதராஜ குலத்தினர் அவங்க வழக்கப்படி ஏற்றுவாங்க.
மரபுப்படி மரபு மாறாமல் அவர்கள் தொடர்ந்து எத்தனை ஆண்டு காலம் யாரெல்லாம் தீபம் ஏற்றினார்களோ அவர்கள்தான் ஏற்றுகிறார்கள் இந்த ஆண்டும். மேலும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளும் செய்து தரப்படுகிறது.
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தன்று மலையேற தமிழக அரசு விதித்துள்ள தடையை வரவேற்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
போன வாரம் வந்து பார்த்தா மழை காரணமாக நாலஞ்சு இடம் வந்து ம மலையில் வந்து மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து கவர்மெண்ட் வந்து வருஷம் வருஷம் தீபத்தன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து பர்மிஷன் வந்து அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் அந்த ம மண் சரிவு காரணமாக மக்களுக்கு எதுவும் எவரும் வரக்கூடாதுன்றதுனால இப்போ அந்த தடை விதிக்கப்பட்டது. அது ஏற்றக்கூடிய விஷயம்.
வருஷம் வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வரும் அனுமதி அனுமதி வழங்கப்பட்டது. இந்த வருஷம் மழை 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 சரிவு ம மண் சரிவு ஏற்பட்டதுனால இந்த வருஷம் குழுக்கு குழு அமைக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணதுனால மேலே போகிறதுக்கு அனுமதிக்கு மறுக்கப்பட்டுள்ளது. இதை நாங்கள் வரவேற்கிறோம்.